بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமதானுடைய காலத்திலே கேட்கப்படுகின்ற ஒரு மற்றும் ஒரு கேள்வி என்னவென்று சொன்னால், பெண்கள் மாதவிடாயை தடுத்து கொள்வதற்காக மாத்திரைகளை பயன்படுத்துவது தொடர்பாக அதிகமாக கேட்கப்படுகின்ற கேள்விகளில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. பெண்கள் மாதவிடாய் காலங்களிலே நோன்பு நோற்பதை மார்க்கம் தடுத்திருக்கிறது. அந்த நாட்கள் முடிந்ததன் பிறகு அந்த நாட்கள் முடிந்ததன் பிறகு அவர்கள் குளித்து சுத்தமாகி நோன்பை நோற்க வேண்டும். விடுபட்ட நோன்புகளை ஏனைய காலங்களிலே அவர்கள் நோற்றுக்கொள்ள வேண்டும். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ரமதானுடைய காலத்திலே எனக்கு விடுபட்ட நோன்புகளை நான் ஷாபானிலே நோற்றுக்கொள்வேன் என்று குறிப்பிடுகின்ற செய்தியும், அதே போன்று மாதவிடாய் காலங்களிலே விடுபட்ட நோன்புகளை கலா செய்யுமாறு நாம் ஏவப்பட்டோம், தொழுகை கலா செய்யுமாறு ஏவப்படவில்லை போன்ற ஆதாரபூர்வமான ஹதீஸ்களின் மூலமாக இதை நாம் விளங்க முடிகிறது. எனவே இந்த மாதவிடாய் என்பது ஆதமுடைய பெண் மக்களுக்கு அல்லாஹ் இயற்கையாக ஏற்படுத்திய ஒன்றாக இருக்கிறது. அப்போ எனவே அல்லாஹ் இயற்கையாக ஏற்படுத்திய இந்த விஷயத்தை மாத்திரைகள் மூலமாக தடுத்து கொள்வதென்பது ஒரு நல்ல ஒரு அணுகுமுறையாக தெரியவில்லை. சில நேரங்களில் உதாரணமாக ஹஜ்ஜுடைய காலங்களில், ஏன்னா ஹஜ்ஜுடைய வணக்கங்கள் என்பது அந்த குறிப்பிட்ட நாட்களில் தான் அவைகள் செய்து முடிக்கப்பட வேண்டும். அதே போன்று அவர்கள் ஹஜ்ஜிக்கு ஒரு குழுவாக வந்திருப்பார்கள், அந்த குழுவோடு அவர்கள் திரும்பி செல்ல வேண்டியிருக்கும். அப்போ இப்படியான நாட்களில் இப் மாத்திரைகள் மூலமாக மாதவிடாயை தடுத்து கொள்வதென்பது குற்றமில்லை. ஏனென்றால் அந்த குறிப்பிட்ட நாட்களில் அந்த வணக்கங்களை முடித்தாக வேண்டும். ஹஜ்ஜுடைய அந்த வணக்கத்துக்கென்று குறிப்பிட்ட காலம்தான் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஒரு குழுவோடு அவர்கள் வந்திருப்பார்கள். அந்த வணக்கத்தை நிறைவேற்ற ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வர வேண்டும். அந்த இடத்தில் தான் வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டியிருக்கிறது. இப்படி பல சூழல்கள் இருக்கின்ற காரணத்தால் இந்த ஒரு சூழலிலே இப்படியான மாத்திரைகளை பயன்படுத்தி மாதவிடாயை தடுத்து கொள்வது என்பது ஒரு குற்றமான ஒரு விஷயம் அல்ல. ரமதானுடைய காலங்களை பொறுத்தவரையில் அதை வந்து பயன்படுத்துவது குற்றம் என்று நாம் சொல்லவில்லை. மாறாக அல்லாஹ் ஏற்படுத்திய ஒரு இயற்கையான ஒரு நியதியாக அது இருக்கிறது. அதேபோன்று ரமலானுடைய காலங்களை விடுபட்ட நோன்புகளை ஏனைய காலங்களை நோற்றுக்கொள்வதற்கு முழுமையான அனுமதி இருக்கிறது. இன்னும் சில சகோதரிகள் எப்படி நினைக்கிறாங்கன்னு சொன்னால், ரமலான் காலத்தில் அந்த நோன்புகளை நோற்காவிட்டால் ரமலானில் கிடைக்கக்கூடிய சிறப்பு வேறு நாட்களுக்கு கிடைக்காது என்றும் சிலர் நினைக்கிறார்கள். இதை பொறுத்தவரையில் இது பெண்களாக அவர்களாக சுயமாக ஏற்படுத்தி கொண்ட ஒன்றல்ல, மாறாக அல்லாஹ் தான் இதை ஏற்படுத்தி இருக்கிறான். அல்லாஹ் இப்படியான ஒரு நியதியை ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தியிருக்கும் போது அவன் அவர்களுக்கு கூலி கொடுப்பதில் எந்த குறையையும் செய்ய மாட்டான். அல்லாஹு தாலா கூலி அவர்களுக்கு நிறைவாகவே வழங்குவான். அவர்கள் ரமலானில் அவர்களுக்கு பல நோன்புகள் மாதவிடாயின் காரணமாக விடுபட்டிருந்தாலும் அல்லாஹு தாலா அந்த பெண்களுக்கு நிறைவான கூலியை நிச்சயமாக வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் கடுகளவும் அநியாயம் செய்யக்கூடியவன், அநீதி இழைப்பவன் அல்ல. எனவே அவர்கள் மாத்திரைகள் மூலமாக இப்படி மாதவிடாயை தடுத்து கொள்ளாமல் அந்த நோன்புகளை அவர்கள் விட்டுவிட்டு விடுபட்ட நோன்புகளை ஏனைய நாட்களிலே கலா செய்து கொள்வது என்பதுதான் சிறந்த முறையாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்வோம். இதுதான் அதற்குரிய பதிலாக இருக்கிறது. அல்லாஹு ஆலம், அல்லாஹ் மிக அறிந்தவன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.